கன்னிலக்னம் கன்னிராசியில் பிறந்த அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்திரண்டாம் தேதி ஜூன் மாதம் பெயர்ச்சியாகக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக என்னென்ன மாறுதல்கள் ஏற்படுகிறது என்பதை பார்ப்போம்.
புதனின் பார்வை காரணமாக உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், குதூகூலம், கொண்டாட்டம் அதிகரிக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் நிச்சயமாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அருமையாக மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் நிறைந்த தருணமாக இந்த budhanpeyarchi காலகட்டம் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் புதன் தெளிவுபடுத்துகிறார். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் உங்களுடைய ராசிநாதனான புதன் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு அறிவுதிறனை மதிநுட்பத்தை நன்கு உபயோகப்படுத்தி நல்லபல சிறப்பு வாய்ந்த தீர்வுகளை காண்பதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே கிடைக்கிறது.
புதன் இந்த தருணங்களில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலமாக லாபத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தீர்க்கவே முடியாத சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற கடினமான பணிகளை கூட மதிநுட்பத்தோடு அறிவுத்திறனோடு கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து காரிய வெற்றிகளையும் லாபங்களையும் நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து உண்டு. குடும்பத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே என்பது மட்டுமல்லாமல் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையேயும் ஒற்றுமை பலப்படும். வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய நண்பர்கள் நட்பு வட்டாரம் பெரிதாகக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான நேரமாக அமைகிறது என்பதை தெள்ளத்தெளிவாக தீர்க்கமாக துல்லியமாக புதன் உறுதி செய்கிறார். நல்ல வரனை தேர்ந்தெடுத்து நிச்சயத்து கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த நிகழ்வுகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உங்களுடைய ராசிநாதனான வித்தைக்கு அதிபதியான புதனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு எளிதாக இனிதாக கைகூடி வரும் என்பதை துல்லியமாக புதன் தெளிவுபடுத்துகிறார். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சுபகாரியங்கள் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது.
உங்களுடைய குடும்பம் ரீதியான பணிகளை பொறுத்தமட்டில் பணப்பற்றாக்குறை நிதி நெருக்கடிகள் என்ற பேச்சுக்கே இடமிருக்காது. இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளையும் செம்மையாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கனக்கச்சிதமாகவும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிப்பதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது.
இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள், நெருக்கடிகள், சிரமங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அவற்றை சாதுரியமாக கனக்கச்சிதமாக செம்மையாக கையாளுவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் கண்டிப்பாக உண்டு.
இந்த தருணங்களில் புகழ்பெற்ற மிகப்பெரிய நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. உங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உறுதியாகவே உங்களுக்கு நிறைய கிடைக்கிறது. உத்தியோகம் ரீதியாக சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் புதன் கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல்களால் எழுத்து தேர்வு, நேர்முகத் தேர்வு போன்றவற்றை எதிர்கொள்ளக்கூடிய கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே காரிய வெற்றிகள் எளிதான முறையில் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணங்களில் நிரந்தரமான வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு ஐந்தாம் இடத்தை பார்வையிடக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான புதனின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைய கிடைக்கிறது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, புதிய வேலைவாய்ப்பு, புதிய வியாபாரம், தொழில் சார்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தவிதமான சிறிதளவான தடைகளோ தாமதங்களோ சிரமங்களோ இல்லாமல் கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. கலைத்துறைக்கு சம்பந்தமான முக்கூட்டு கிரகங்கள் என்று கருதக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியான உச்ச அதிபதியான ராஜயோகாதிபதியான புதன், ராஜகிரகமான சூரியன், சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் என மூன்று கிரக நிலைகளும் உங்களுக்கு சாதகமான நிலையில் சுபத்துவ பாதையில் பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் நல்லபல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. கலைஞர்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த சங்கடங்கள், நெருக்கடிகள், தடை தாமதங்கள் எல்லாவற்றையும் நீக்கி வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசியை சேர்ந்த மாணவ மாணவியர்களின் கல்வியில் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை புதன் வாரி வழங்குகிறார். உங்களுடைய ராசிநாதனான புதன் லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் மாணவி மாணவர்களின் கல்வி ரீதியான சூழ்நிலைகள் அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாகவே அள்ளிக் கொடுக்கிறது. அதிக அளவில் சிரமங்கள், சிக்கல்கள் என்றிருந்த விசேஷ உயர்கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய அருமையான நேரமாகவும் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியான விஷயங்களில் இதுவரையில் நீங்கள் கண்டிராத அளவிற்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே நிறைந்து சந்திப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. விவசாயம் ரீதியான பணிகளில் நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் முன்னேற்ற யோகங்களும் கண்டிப்பாகவே உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் அபரிவிதமான முன்னேற்றங்களை அருமையான முறையில் நிறைந்து சந்திப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைய கிடைக்கிறது. தசாபுத்திகள் பலமாக இருக்கும் பட்சத்தில் வீட்டுமனை, வீடு, புதிய விளைநிலம், வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் கண்டிப்பாகவே கைகூடி வரக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான இனிமையான தருணமாக உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற புதனின் அமைப்பு காரணமாக அமையும்.
புதன் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய அறிவு ஆற்றல்களால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களும் சிக்கல்களும் காரியத்தடை தாமதங்களும் இந்த தருணத்தில் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் தன்னுடைய மதிநுட்பத்தால் அறிவுக்கூர்மையால் அவ்வாறான சிரமங்களை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அறிவு ஆற்றல்களை புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே உங்களுக்கு பணம் கட்டுகட்டா கொட்டும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் இனிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜயோகாதிபதியாகவும் ராசியின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. புதன் தன்னுடைய பகைக்கிரகமான சந்திரனின் ஆட்சி வீட்டில் இருப்பதால் கண்டிப்பாகவே முன்கோபப்படுதல், உணர்ச்சிவசப்படுதல், அவசர முடிவெடுத்தல் போன்ற விஷயங்களில் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருந்து அவ்வாறான விஷயங்களை கணக்கச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான அறிவு ஆற்றல்களை புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். புதன் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாக இருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஜீவனஸ்தானம் வேலை கருமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு புதன் ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜயோகாதிபதியாகவும் திகழ்கிறார். இப்படிப்பட்ட புதன் பலமான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளுக்கான வளர்ச்சியோகங்களுக்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் நிச்சயமாகவே இந்த தருணத்தில் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற புதனை நட்புக்கிரகமாக பார்க்கக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீட்டிற்குள் கடகம் ராசியில் புதன் நுழைந்து பயணிப்பது சிறப்பு. புதன் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானம் தொழில்ஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமென்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்திற்குள் நுழைந்து பயணிப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான பதினொன்றாம் இடமென்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளை லாபத்தின் மூலமாகவும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த இடமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட இடத்தில் புதன் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் முற்றிலுமாக விலகி நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் பணவரவுகளும் நிறைந்து வந்து சேரும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானம் சந்திரனின் ஆட்சி வீடாகும். அது மட்டுமில்லாமல் சந்திரன் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற புதனை நட்புக்கிரகமாக பார்க்கிறார். இது விசேஷ சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது.
உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற புதன் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் சுபத்துவ பாதையில் பலம் பொருந்திய அமைப்பில் பயணிக்கும் போது பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் அபரிவிதமான வெற்றி வாய்ப்புகளையும் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் அள்ளிக் கொடுப்பார். இந்த விதத்தில் அவ்வாறான இடங்களில் ஒரு இடமான உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானமென்று சொல்லக்கூடிய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்குள் புதன் நுழைந்து பயணிப்பது சிறப்பு. சந்திரன் புதனை நட்புக்கிரகமாக பார்த்தாலும் புதன் சந்திரனை பகைக்கிரகமாக பார்ப்பதால் தன்னுடைய பகைவர் வீட்டிற்குள் நுழைந்து பயணிக்க இருப்பதால் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் எல்லா விதமான பணிகளையும் விழிப்புணர்வுடன் எச்சரிக்கையுடனும் மிகுந்த கவனத்துடன் கையாளுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களையும் ஆற்றல்களையும் புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். புதன் சூரியனுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய கிரகமாகவும் மற்ற கிரகங்களை விட அதிக அளவிலான ஒளி பொருந்திய கிரகமாகவும் இருக்கிறார். புதன் உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது பகைவர்களை அடித்து நொறுக்கக்கூடிய அளவிற்கு துணிச்சலும் வீரமும் விவேகமும் நிறைந்த ஒன்றாக அமைகிறது. இந்த நேரத்தில் வித்தை கணிதம் அறிவு என் ஜோதிடம் கம்ப்யூட்டர் செய்தித்தாள் மீடியா பயந்த சுபாவம் பேச்சுத்திறன் நகைச்சுவை உணர்வு அடுத்தவர்களுக்கு போதிக்கக்கூடிய ஆற்றல் போன்ற எல்லாவற்றையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கிறார். எனவே பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதில் துளியளவான மாற்றுக்கருத்தும் இல்லை. புத்திக்கு வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சந்திரன் ஒருவரை மட்டும்தான் பகைக்கிரகமாக பார்வையிடுகிறார். மற்ற எல்லா கிரகநிலைகளையும் சமகிரகமாகவோ நட்பு கிரகமாகவோதான் பார்க்கிறார். இன்னும் சொல்லப்போனால் சந்திரன் கூட உங்களுடைய ராசிநாதனான புதனை நட்பு கிரகமாக தான் பார்க்கிறார். எனவே நிச்சயமாகவே ஒன்பது கிரகங்களில் நட்பு கிரகமாக நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாக திகழ்பவர் புதன்தான். இந்த புதன் இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. இந்த புதன்பெயர்ச்சி தருணங்களை கன்னிராசிக்காரர்களான நீங்கள் மேலும் சாதகமாகவும் மகிழ்ச்சி நிறைந்ததாகவும் மாற்றிக்கொள்ள புதன்கிழமை விரதமிருந்து பெருமாள் பகவானை வழிபாடு செய்யுங்கள்.